Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஆசீர்வாதம் பண்ற அணில்ல இருந்து அண்ணாச்சி பழம் கேட்கற நாய் வரைக்கும், மேற்கொண்டு குளிருக்காக நாய் 4 பெட்ஷீட்டை போட தொலைஞ்சு போன செயினை வண்டியில போய் தேடணும் பல விதமா பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓரடிச்சிட்டு சரி வாங்க போலாமா? இந்த பாருங்கடா, பாசத்துல பங்கு போறதோட நிறுத்திங்க. அந்த எலும்பு பக்கம்லாம் பங்கு கேட்டு வந்தீங்க, குட்டினும் பார்க்க மாட்டேன் கட்டினும் பார்க்க மாட்டேன்.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன நீ காலங்காத்தால சிரி பாஞ்சுன்னு ஓடுவோன்னு பார்த்தா 4 பெட்ஷீட்டு போத்தின்னு 5வது கேட்கறேன்.
ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாத.
அது என்னமோ தெரியல, இவன் மூஞ்ச பார்த்தாலே போட்டு வெளுகணும்னு தோணுது.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறை
இரு வரா, நீ என்ன மாதிரி நாய் தானே? என்ன நீ புதுசா கோவலாம் போடுற? எனக்கெல்லாம் கோவப்பட கத்து கொடுக்கவே இல்லடா இவனுங்க.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா. நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது.
把你的丑陋的罪行都记录下来。
பங்கு கொடுக்காம பீஸாவை தின்றுவியா நீ? 3 மோட்டர் நின்னுகிட்டு இருக்கோம், ஒருத்தனுக்கு ஒரு கடினாலும் எங்க போன்னு பாத்துக்க.
எடுத்துருவியா? எடுத்துட்டு இங்க இருந்து முழுசா போயிடுவியா?
என்னன்னா என்ன பண்ணி அது அந்த பக்கம் பொட்டி வச்சேன்பா, இந்த பக்கம் பேலன்ஸ் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல, வானு குத்தம் விருட்டுன்னு வந்துட்டான்.
ஓட்டு.
என்ன இருந்தாலும் அவ கூட அவ்வளவு தூரம் போன கடைசியில ஒரு வார்த்தை சொன்னா பாரு, எவ என்னடா சொன்னா?
அஞ்சல மச்சாமோ.
சரி சரிடா.
மேக்னா
அவன் கத்தது கூட இருக்கட்டும், ஆனா அவன் கத்துனான்னு நீங்க ஒரு கத்துறீங்களா, அதை நினைச்சாதான் பயமா இருக்குது. உதைக்காதரா உதைக்காதரான்னு எத்தனை வாட்டி சொல்றது, உழுந்து வாரு.
Hey, well, <laughs> yeah, well, what are you yelling at me for? I didn't push you off.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஏ அதெல்லாம் ஸ்டெடியா ஓடும்டா. இப்ப பாரு, ஸ்ட்ரைட் கோட்ல நீ நல்லா போற, ஸ்ட்ரைட் கோட்ல வா வீட்டுக்கு.
சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், சிவனேனு கிடந்தவனை சீண்டி விட்டாய்.
மேடம் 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 கொஞ்சாதீங்க மேடம். ஐயோ மூஞ்சிக்கு முன்னாடி வேற புகழ்றீங்களே, என்னால வளைய முடியல madam.
Ver unos ojitos. A ver unos ojitos. ¡Ay, qué hermosos! Otro.
Madam stop stop stop, please please madam, madam please help me madam, madam please please.
இப்ப சீக்கிரமா போய் என்ன பண்ண போற? உனக்கு யாரு வெயிட் பண்ணுவா? யாரு வெயிட் பண்ணுவாவா? ஒருத்தர் இருக்கான்.
யாரா சொன்ன நான் ஒத்த ஆள்னு?
அப்படி அவளோட வாழை பிடிச்சி நறுக்கு முறுக்கு முறுக்கு நறுக்குன்னு நல்லா ஒரு மெல்லு மென்னு. என்னடா பண்ற? ஒன்னும் இல்ல, சாந்தமா இரு.
என்னடா பண்ற? பஜாஜ் தல.
பூனைங்களோட ரியாக்ஷன் மில்லி செகண்டோட ஃபாஸ்டா இருக்குமா? அப்ப நான் வாங்கிட்டு வந்தது பூனையே கிடையாது.
யாரா நீ? யாரா நீ?
என்னைக்கு இந்த தாள் சொர சொரன்னு இருக்கும், இன்னைக்கு நல்லா பொதுக்கு பொதுக்குன்னு இருக்குது.
வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
எவ்வளவு பதுங்கி போறானோ பாயறதுக்கு நினைச்சுக்காதீங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போயினுக்கிறாரு.
வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
பெரிய டிராபிக் ஜாமுங்க. அந்த டிராபிக் கிளியர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆச்சு.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே, எங்கடா போறாங்க இவங்க?
ஐயோ அம்மா பேய், டே டே இந்த பார் ஓடுறான் பாறான். டே என்ன பார்த்தா எப்பறம் தெரியுது, நான் நிக்கிற போனடா. அவன் யாருங்க? அவன் குரங்கு கொடைய பிடிச்சின்னு தோக்குற மாதிரியே தொங்கினுங்கிறான். சிலிண்டர் நீ நானும் ஒரு கேம் விளையாடுவோம். இதுல மட்டும் நம்ம ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டோம்னா உன்னை இன்னைக்கு பொரியல் பண்ணிடலாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஏண்டா டே ஃப்ராடு, பார்க்கு கூட்டு போறேன் தானே கூட்டின்னு வந்தான்னா வண்டி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் போகும்போது.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இரு இரு, நான் நல்லா வச்சு லாக் பண்ணிடுறேன். இவன் பண்ண சேட்டைக்கு லாக் ஆயிட்டான். இப்போ வந்து சிரிப்பு காட்டு.
வேணா, இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல. சுட்ட பயல.
பெட்டை விட்டு கீழே இறங்கடான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். 500 வருஷ பூர்வீகத்தையும் தான் கண்ணில் கொண்டு வந்து கொட்டுறான்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேச.
No.
நீங்க வாங்கன்னு கூட்டின சாதாரணமா வரதுக்கு அதெல்லாம் சாதா போன நினைச்சிருக்கீங்களா? அவனுக்கு பாதி மூளை தாங்க, அப்படிதாங்க இருக்கும் அது.
பயந்தவங்களி பேல ஏடா அறிவுமை இருக்கா இல்லையாடா? எங்கடா போய் தொலைஞ்ச? வண்டியோட நான் இங்க காத்திருக்கேன்டா.
எல்லா மாடும் புல்லு மேயிற முக்கியமான தொழிலை விட்டுட்டு யாரையோ ஒருத்தனை பாக்குது. யாரை பாக்குது? நம்ம ஆள் தான் உக்காந்துக்கிற பொசிஷன் அப்படி.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அடா பாவிங்களா, பாசத்தை காட்டி வளர்க்குறேன் ஊட்டி வளர்க்குறேன் நின்னா நான் கதை விட்டுட்டு மேல ரேட் எழுதி போடுறப்ப பாத்துட்டேன் நானே. பாத்துட்டு எப்படி தப்பிக்கிறேன்னு மட்டும் பாரு. நைட்டோட நைட்டா
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
உன்னோட பின்ன ரெண்டு கால் எங்க இருந்தாண்டா கேட்டா அவன் என்னமோ சீரியல்ல வர பிஜே மாதிரி வெடுக்குன்னு திரும்பி பாக்குறான்.
என்னடா கேட்ட?
மருந்து அவனுக்கு பிடிச்ச சவர்மாவோட கலந்து ஊட்டிடலான்னு பார்த்தான். வெடுக்குன்னு கடிச்சதுல மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா. நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட.
என் தட்டுல இருந்த 19 பாஸ்தால ஒரு பாஸ்தாவை காணோம். என்ன சந்தேகப்படுறியா துப்பு நாய?
என் மேல சந்தேகப்படுறியா தேவா? நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு?
What's that? What's that? Get it, good boy.
எலி பிடிக்க வந்த எத்தனை வருஷம் ட்ரைனிங் எடுத்தவன் தெரியுமா நானு? நீ கத்துன கத்துல எனக்கே ஒரு செகண்ட் ஆத்து தூக்கி போடுது. ஏன் அப்படி கத்துற?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சரியான டான்ஸ் ஆடுவார், ஆட மாட்டேங்கிறாரா? நல்லா பாருங்க, ஆடிக்கிட்டு இருக்காரு. பின்ன ரெண்டு காலை பாருங்களேன்.
அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது.
ஐஸுக்கு நடுவுல ஒரு கரடி குட்டி மாட்டினுக்கிறனே, தூக்கி இடுப்புல உட்கார வச்சு போகணும் இல்லாம மூக்க பிடிச்சி நசுக்கி பாக்குறேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
என்ன மாதிரி தூக்கம்ன்றீங்க? டேபிள் ஃபேன், ஏசி, ராஜ வாழ்க்கை தான்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நானல்ல.
இவனுங்கெல்லாம் பாக்குறதுக்கு தான் சாதாரணமா இருப்பானுங்க, ரொம்ப முரட்டுத்தனமான ஆளுங்க. இவனுங்கிட்டலாம் கொஞ்சம் என்னடா
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
வெயிட் போட்டடா சொன்னா கேள்றான், ஏன்டா நம்ப மாட்டேங்க? நிஜமாவே வெயிட் போட்டா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கொஞ்சம் தான், கொஞ்சம் கொழுத்து சப்பியாகிற அவள் தான்.
괜찮아요.
தண்ணியை குடிச்சு மூடி சாப்பாடு போடுறான்னா அவன் தண்ணியை குடிச்ச மாதிரி நடிக்கிறான் பாத்தீங்களா. டவல்ல வெறும் வாயை தான் தொடக்குது, தண்ணி குடிச்சிட்டு தொடக்கணும் அது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்ன அவ்வளவு ஆச்சரியமா பாக்குறீங்க? பூனை கூட்டத்துக்கு முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? வந்து இலை போட்டு உக்காருங்க சார், பூனை குழம்பு கொஞ்சம் ஊத்துறேன்.
யாரா நீ? பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க.